வாழ்க்கையில் இறை வழிபாடு என்பது ஒரு சிறப்பான விஷயம். இந்த இறை வழிபாடை நம்ம வந்து எப்போதுமே எப்போதுமே வச்சுக்கணும். ஒரு அலுவலகத்துக்கு செல்லும் பொழுதோ நம்ம வெளியே கிளம்பும் போதோ விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தால் இறை வழிபாடுக்கு ஒரு உகந்ததாக இருக்கும். மகாலட்சுமி என்று குடியிருக்குன்னா நம்ம டெய்லி வீட்டில் விளக்கேற்றணும் ஒன்று. இதே மாதிரி நம்ம மனம் என்பது ஒரு அலைபாயக்கூடிய ஒரு தன்மை. இந்த அலை அலைபாயக்கூடிய மனசை நம்ம கட்டுப்படுத்தணும்னா இறைவனுடைய ஆலயம் செல்வதற்குனால தான் அந்த மனசை கட்டுப்படுத்த முடியும் ஒன்று. ரெண்டாவது, இந்த மனசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில் நம்ம இறை வழிபாடு. இப்போ மனம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைமை இருக்கும். இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது ஐயர் கண்ணாடி போட்டிருக்காரோ, இவர் எங்கே வாங்கியிருப்பார் அப்படின்னா ஒரு மனசு போகும். கையில் வளையல் வாட்சி போட்டிருக்காரு, அது எங்கே போட்டிருக்கிறது அப்படிங்கிற இன்னொரு மனசு போகும். இப்படி இந்த மனம்தான் இதுக்கு, இந்த மனசுக்கு சொந்தக்காரன் யாருன்னு கேட்டால் யாருன்னா நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரம். இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த இருக்கும். இதில் வந்து ஒரு ஒரு சமயத்தில் நாரத முனிவர் இங்கே கைலாயத்துக்கு வந்துகிட்டு இருந்தார். வரும்பொழுது பரமசிவர் வந்து இப்படி அவருக்கே கவலை வந்துச்சான். இந்த க கலியுகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்க்கும்போது அவருக்கே ஒரு கவலை வந்துட்டான். நாரத முனிவர்கிட்ட நாரத முனிவர் ஓம் நமோ நாராயணா ஓம் சிவாய நமகா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நாரதே வரும், என்ன விஷயமா வந்திருக்காரு? கைலாயத்திலே நீர் பரமேஸ்வரன் நீரே கவலையாக இருக்கிறீர், இதை தீர்க்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் நான் சொன்னோடனே என்ன விஷயம்னு கேட்கும்பொழுது, இந்த கைலாயத்தில் இருக்க இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் நினைக்காங்க, எல்லாரும் என்னை நினைக்காங்க, நான் போய் உதவி செய்ய போக முடியல, இதான் எனக்கு கவலையாக இருக்கேன்னு பரமேஸ்வரர் சொன்னாராம். ஏன்யா அப்படின்னு கேட்கும்போது, மனிதன் ஒரு நிலையில அவன் வந்து இருக்கலை. அவன் வந்து என்ன பண்ணுறானா, நான் அவனுக்கு டக்குன்னு எழுதி கொடுத்தானா என்ன மதிக்காமே பேர் தான், இதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கும்போது சொன்னாராம், உன்னை யார் மனம் உருகி நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு போய் நீ உதவி செய்யி அப்படிங்கிற விஷயத்த நாரத முனிவர் வந்து சிவபெருமான்கிட்ட சொன்னார். அது என்னையா மனம் உருகி செய்வது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அப்படின்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவா யார்ட்டையுமே பேசக்கூடாது. சொந்த பந்தங்கள் பக்கத்தில் நிற்க தான் செய்யும். மணி அடிக்கும், ஆலயத்தில் தீபாரணை காட்டுவார் நம்ம பூசாரி. நம்ம வந்து வணங்கிக்கிற கை ரெண்டும் யாரை நோக்கி போகிறோம், இந்த எந்த சுவாமி இருக்காலோ அந்த சுவாமியை நோக்கி போய் கையெடுத்து கொண்டுட்டு நம்மளுடைய கவலைகளை எல்லாத்தையும் மனசுல சொல்லணும். அதான் சொல்லுவா, பழமொழி சொல்லுவா. என்ன சொல்லுவான்னா, வாய் விட்டு சொன்னால் நோய் விட்டு போகும். சரியா? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை அங்கே யார்கிட்ட சுவாமிகிட்ட சொன்னால் அந்த சுவாமி வந்து நம்மள்கிட்ட என்ன செய்வார்? நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பார். இதுக்குத்தான் சொல்கிறது சுவாமிகிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் போடுறதுங்கிறது. அப்ளிகேஷன் ஃபார்ம் போட போட சுவாமி நம்மளுடைய குறைகளை தீர்த்து. இப்போ நம்ம ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஹோமம் எதுக்கு? சுவாமிகிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் போடுறோம். சுவாமியே இங்கே வந்து நீங்கள் வந்து எழுந்தருளி எங்களுடைய ஹோமத்தில் வந்து எங்களை இந்த வளைவு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் காப்பாற்றி எங்களுடைய அலுவலகத்தை நல்லபடியாக ஓட வை, எந்த விதமான குறை இல்லாமல் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ஹோமங்கள் பண்ணுறது, கணபதி ஹோமங்கிறது. அதில் நீங்கள்லாம் சிறப்பாக இருக்கணும். எல்லாத்துக்கும் யார் யாருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, கல்யாணம் ஆணி அவங்க பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஹோமத்தில் எல்லாரும் சிறப்பாக இருக்கணுங்கிற வேண்டிக்கிறது தான் இந்த ஹோமம். நாரதர் முனிவர் அது மட்டும் இல்லை, மனம் உருகி யார் சொல்ற சொல்கிறார்களோ அவர்களுடைய வாக்கிலையும் அவர்களுடைய எண்ணத்திலையும் போய் நில்லு அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட சொன்னதாகவும், சிவபெருமான் இப்போ வரைக்கும் இந்த கலியுகத்தில் யார் ஒருவர் உண்மையாக வேண்டி நடத்துகிறாங்களோ அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுறதாகவும் ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் மனமுருகி இந்த ஹோமத்தில் வேண்டிட்டா எல்லா விதமான நன்மை பெற்று எல்லாரும் சிறப்பாக வாழ்வீர்கள்.